ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவ சிதற செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். வீடு கட்டும்போது தடையா ஒரு எளிய பரிகாரம். இன்றைய காலகட்டத்தில் பாருங்கள், எல்லாருக்குமே வந்து வீடு அப்படிங்கிறது மிக மிக தேவையுள்ள ஒன்றாக மாறிவிட்டது. ஆனால் வீடுங்கிறது கண்டிப்பாக தேவை தான். ஏன்னா இன்றைக்கி வந்து காசு பணம் எவ்வளோ இருந்தாலும் நமக்கு வீடு, சொந்த வீடு கண்டிப்பாக வேணுமில்ல. அப்போ அந்த சொந்த வீடு கட்டுற அன்பர்களுக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை, ஒரு ரெண்டு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும் அடுத்தடுத்து. ஏன்னா நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்கள், நீங்கள் வீடு கட்டணும்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணி உங்கள் இடத்த வந்து நீங்கள் சுத்தம் பண்ண ஆரம்பிப்பீங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து என் இடம் அங்கே வர இருக்குது, இதில் நீ கட்டக்கூடாது, அளந்து கட்டு, அப்படி கட்டு, இப்படி அப்படி அப்படின்னு சொல்லி ஒரு பொறாமையின் வெளிப்பாடுலையும் பேசுவாங்க. அதே சமயத்தில் புதன் பகவான் உங்கள் ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் கண்டிப்பாக அக்கம் பக்கத்தில் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். சரி, இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி வெளியே வரலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா, நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து வீடு கட்டுறதுக்கு முன்னால் கண்டிப்பாக நிலத்தொட்டி கட்டியே ஆக வேண்டும். இன்றைய காலகட்டத்துக்கு கண்டிப்பாக நிலத்தொட்டி வேணும். சரி, நிலத்தொட்டி கட்டுறதுக்கு தோண்டுவீங்கல்ல, தோன்ற மண் வந்து ஒரு டிராக்டர் அல்லது 5 டிராக்டர் மண் நீங்கள் வந்து தானமாக யாராவது ஒரு ஆள் வர சொல்லி அவங்க தானமாக கொடுத்துருங்க. இப்படி நீங்கள் அந்த மண்ணை நீங்கள் தானமாக கொடுக்கும்போது புதன் தோஷம் விலகும், அக்கம் பக்கத்தில் பிரச்சனை இருக்காது. வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து எந்த தடையும் இல்லாமல் எந்த தொந்தரவும் இல்லாமல் நீங்கள் ஈஸியாக அழகாக கட்டி முடிக்கலாம். சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாம் செஞ்சாச்சு, அப்போ நான் காசு கொடுத்தா நான் மண் வாங்கணும் அப்படின்னாச்சுன்னா, கண்டிப்பாக மண்ணை நீங்கள் தானமாக கொடுத்து விட்டு உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் 2 டிராக்டர் ஒரு டிராக்டர் காசு கொடுத்து வாங்கும்போது மண் தோஷம் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து உங்களுக்கு விலகி போகும். அப்போ இப்படி செய்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு வந்து வீடு வந்து கட்டுவதில் வந்து அக்கம் பக்கத்தில் பிரச்சனை இருக்காது, தடை தாமதம் இருக்காது, எந்த வித வில்லங்கம் இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வீட்டு வேலை அழகாக நடந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எத்தனை மாதத்தில் கட்டி முடிக்கணும்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணீங்களோ அத்தனை மாதத்தில் நீங்கள் கட்டி முடித்து நீங்கள் வீட்டில் குடியிருக்கிற சூழ்நிலை அந்த கிரகங்கள் உருவாக்கி கொடுக்கும். முதல்ல வந்து பிரச்சனைன்னு ஒன்று வந்தாச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த வீட்டில் ஏன்டா நம்ம கட்டுறோம், உள்ளே போய் குடியிருக்க போகிறோமே அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு மனத்தாங்கல் உருவாகிவிடும். அப்போ அந்த தோஷம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஈசானிய மூலையில் தண்ணி தொட்டி கட்டுற இடங்களில் வந்து நீங்கள் வந்து எவ்வளவு ஆழம் தோண்டிங்களோ அதிலிருந்து ஒரு டிராக்டர் அல்லது 5 டிராக்டர் மண் நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு கட்டும்போது இருக்கும் தடை தாமதம் எல்லாமே வந்து உடைந்து அக்கம் பக்கம் பிரச்சனை இல்லாமல் சிறப்பாக கட்டி முடிக்கலாம். எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.